அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசின் தினங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு முக்கியமான இருபது நாட்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி பத்தொம்போது. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் பிப்ரவரி பத்தொம்போது. இந்த தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் உவேசாவோட பிறந்த நாளுக்காக தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் கொண்டாடப்படுகிறது. இரண்டாவது வினா, மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் என்று. மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி நாலு. மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் பிப்ரவரி இருபத்தி நாலு. மாநில பெண் குழந்தை பாதுகாப்பு நாள் வந்து செல்வி ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு கொண்டாடப்படுகிறது. மூன்றாவது வினா, சமத்துவ தினம் என்று. சமத்துவ தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி ஏப்ரல் பதினாலு. சமத்துவ தினம் ஏப்ரல் பதினாலு. இந்த சமத்துவ தினத்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பிறந்த தினத்தை சமத்துவ தினமாக நம்ம கொண்டாடுறோம். நாலாவது வினா, தமிழ்நாடு தினம் என்று. தமிழ்நாடு தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூலை பதினெட்டு. தமிழ்நாடு தினம் ஜூலை பதினெட்டு. ஐந்தாவது வினா, சமூக நீதி நாள் என்று. ஒரு முக்கியமான வினா, சமூக நீதி நாள் என்று. இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி செப்டம்பர் பதினேழு. சமூக நீதி நாள் செப்டம்பர் பதினேழு. தந்தை பெரியார் பிறந்த தினத்தை சமூக நீதி நாளாக நம்ம செப்டம்பர் பதினேழாம் தேதி கொண்டாடுறோம். அப்போ சமூக நீதி நாள் செப்டம்பர் பதினேழு. ஆறாவது வினா பாருங்க, சுய உதவி குழுக்கள் தினம் என்று. சுய உதவி குழுக்கள் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி ஜூன் மூன்று. சுய உதவி குழுக்கள் தினம் ஜூன் மூன்று. கலைஞர் கருணாநிதி பிறந்தநாளை நம்ம சுய உதவி குழுக்கள் தினமாக கொண்டாடுறோம். ஏழாவது வினா, செம்மொழி நாள் என்று. செம்மொழி நாள் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜூன் மூன்று. செம்மொழி நாள் ஜூன் மூன்று. எட்டாவது வினா, தமிழ் மொழி தியாகிகள் தினம் என்று. தமிழ் மொழி தியாகிகள் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தஞ்சி. தமிழ் மொழி தியாகிகள் தினம் ஜனவரி இருபத்தி அஞ்சு. ஒன்பதாவது வினா, தியாக திருநாள் என்று. தியாக திருநாள் என்று.
சரியான விடை ஆப்ஷன் சி நவம்பர் பதினெட்டு. தியாக திருநாள் நவம்பர் பதினெட்டு. வஉசியின் நினைவு நாளை நம்ம தியாக திருநாளை கொண்டாடுறோம். அப்போ தியாக திருநாள் நவம்பர் பதினெட்டு. பத்தாவது வினா, பசுமை தமிழ்நாடு தினம் என்று. பசுமை தமிழ்நாடு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் இருபத்தி நாலு. பசுமை தமிழ்நாடு தினம் செப்டம்பர் இருபத்தி நாலு. பதினோராவது வினா, தமிழ் அகராதியல் தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, தமிழ் அகராதியல் தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நவம்பர் எட்டு. தமிழ் அகராதியல் தினம் நவம்பர் எட்டு. வீரமாமுனிவரின் பிறந்த நாளை நம்ம தமிழ் அகராதியல் தினமாக கொண்டாடுகிறோம். பன்னெண்டாவது வினா, இளைஞர் எழுச்சி தினம் என்று. இளைஞர் எழுச்சி தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அக்டோபர் பதினஞ்சு. இளைஞர் எழுச்சி தினம் அக்டோபர் பதினஞ்சு. அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளை நம்ம இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடுறோம். பதிமூன்றாவது வினா, உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் என்று. உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் இருபத்தி மூன்று. உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் செப்டம்பர் இருபத்தி மூன்று. பதினாலாவது வினா, மகாகவி தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, மகாகவி தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி செப்டம்பர் பதினொன்று. மகாகவி தினம் செப்டம்பர் பதினொன்று. பாரதியாரோட பிறந்த தினத்தை மகாகவி தினமாக கொண்டாடுறோம். அப்போ மகாகவி தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்று. பதினஞ்சாவது வினா, போதைப்பொருள் ஒழிப்பு தினம் என்று. போதைப்பொருள் ஒழிப்பு தினம் என்று. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆகஸ்ட் பதினொன்று. போதைப்பொருள் ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் பதினொன்று. பதினாறாவது வினா, எல்லை போராட்ட தியாகிகள் தினம் என்று. எல்லை போராட்ட தியாகிகள் தினம் என்று. இதுக்கு சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி நவம்பர் ஒன்று. எல்லை போராட்ட தியாகிகள் தினம் நவம்பர் ஒன்று. பதினேழாவது வினா, மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் என்று. மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ டிசம்பர் பதினெட்டு. மாநில சிறுபான்மை உரிமை தினம் டிசம்பர் பதினெட்டு. பதினெட்டாவது வினா, தனி பெருங்கருணை தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, தனி பெருங்கருணை தினம் என்று.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அக்டோபர் அஞ்சு. தனிப்பெருங்கருணை தினம் அக்டோபர் அஞ்சு. வள்ளலாரோட பிறந்த நாளை தனிப்பெருங்கருணை தினமாக கொண்டாடுறோம். அப்போ தனிப்பெருங்கருணை தினம் அக்டோபர் அஞ்சு. பத்தொன்பதாவது வினா, மாநில வரையாடுகள் தினம் என்று. இது ஒரு முக்கியமான வினா. மாநில வரையாடுகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி அக்டோபர் ஏழு. மாநில வரையாடு தினம் அக்டோபர் ஏழு. கடைசி வினா, திருநங்கைகள் தினம் என்று. திருநங்கைகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி ஏப்ரல் பதினஞ்சு. திருநங்கைகள் தினம் ஏப்ரல் பதினஞ்சு. தமிழ்நாடு திருநங்கை நலவாரியம் ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்குறதுனால அந்த ஏப்ரல் பதினஞ்சை திருநங்கை தினமாக கொண்டாடுகிறோம். இப்போ தமிழக அரசோட முக்கிய தினங்கள் பார்த்துடலாம். ஜனவரி இருபத்தாறு வந்து குடியரசு தினம், மே ஒன்று வந்து தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு வந்து காந்தி பிறந்த தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், நவம்பர் ஒன்று மாநில உள்ளாட்சி தினம். அப்போ ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், நவம்பர் ஒன்று மாநில உள்ளாட்சி தினம். நண்பர்களே, நீ நம்ம தமிழக அரசின் முக்கிய தினங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.